பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு யஃப்கஹு கௌலி. போன பகுதியில் சலாத் பற்றி, சலாத்தின் தரத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வேறு சில காரணங்களால் வந்து அதை சுருக்கமாக நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு. அதோட தொடர்ச்சி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நேற்று பார்த்த முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, தொழுகையோட தரம் எவ்வளோ முக்கியமானது, அதன் அடிப்படையில் தான் நம்ம ஈமான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இப்போ ஈமானுடைய அளவை வந்து அந்த ரேங்கை வந்து தொழுகையை வச்சு நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். தொழுகை நம்ம எப்படி பார்க்கணும், தொழுகை நமக்கு எப்படிப்பட்டது அப்படின்ற கேள்வி கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தொழுகை எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து தொழுகை ஒளின்னு சொன்னாங்க. இந்த விஷயங்களையும் நம்ம நேற்று பார்த்தோம். தொழுகை அல்லாஹ்வுடைய அழைப்பு, இந்த உலகத்தில் மட்டும்தான் நம்மளால் தொழுவ முடியும். அதுக்கு தான் நமக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கான். அல்லாஹ்வோட அனுமதி இல்லாமல் அதற்கு பிறகு யாராலையும் வந்து தொழுவ முடியாது. ருக்கு சஜ்தா எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ச சலானா என்ன, அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கும்போது தான் பார்த்துட்டு இருக்கும்போது அதோட நிறுத்தினோம். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சலாத்னா என்ன அப்படிங்கிறதுல முதல்ல மூணு விஷயங்களை நம்ம சொல்லியிருந்தோம். என்னென்னா, ஒன்று வந்து இணைப்பு, சிலா அதிலிருந்து வர்ற அந்த அர்த்தம் இணைப்பு, ஒரு இதில் இணைஞ்சிருக்குது, தொடர்பு, அந்த அர்த்தத்தை கொடுக்குது. இன்னொன்று என்னென்னா துவா, அழைக்கிறது, உரையாடுறது, மண் மன்றாடி கேட்குறது, இந்த விஷயங்களை அது குறிக்குது. இன்னொன்று வந்து ரஹ்மா, ரஹ்மானா அருள், அல்லாஹ்வோட அருளை கேட்குறது, இது இதெல்லாம் வந்து இந்த சலாத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் ரொம்ப முதன்மையாக நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம சலாங்கிற வார்த்தை வந்து தான் அரபியில் இருக்குது, நம்ம வந்து தொழுகை அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இதுதான் வந்து எல்லா மொழிபெயர்ப்புலையும் பயன்படுத்துவாங்க. ஏன்னா மொழிபெயர்க்கும் போது அந்த வார்த்தையை வந்து முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க முடியாது. இது எல்லா மொழி, ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு போகும்போது இது நடக்கிற விஷயம்தான். அப்போ சலால இன்னும் இருக்க மற்ற அர்த்தங்களை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பார்த்த அந்த ஹதீதுகள் இருக்குல்ல, அதில் இருக்க அந்த சலாத் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இந்த அர்த்தத்தை பொருத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். உதாரணமாக முதல்ல சஹி முஸ்லீமில் நூற்றி ஐம்பத்தி நாலில், அதாவது ஒரு முஸ்லீம் அவனுக்கும் ஒரு காஃபிற்கும் இருக்க வித்தியாசம் வந்து தொழுகையை விடுறது தான் அப்படின்னு நம்ம, அதுதான் அந்த ஹதீத். இப்போ இதில் வந்து தரக்க சலா அப்படின்னு வரும். இந்த சலாங்கிற இடத்துல வந்து நீங்கள் இந்த அர்த்தத்தை பொருத்தி பாருங்களேன். அதாவது ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு காஃபிருக்குள்ள வித்தியாசம் வந்து அவன் அல்லாவோட தொடர்பை விடுறது, அல்லாஹ்வோட அந்த தொடர்பு அப்படின்னு இந்த இடத்த நீங்கள் மொழிபெயர்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம உள்ளத்தை தொடுற மாதிரியான ஒரு ஒரு விஷயமா இருக்கும். இது அங்கே மட்டும் இல்லை, அடுத்ததாக நம்ம வந்து சூரா முஃமினூன்லேருந்து இந்த ஒரு ஆயத்து பார்த்தோம்ல, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபி சலாத்திஹிம் ஹாஷிஊன் அப்படின்னு. அந்த இடத்துலையும் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யாருன்னா தொழுகையில் பணிவாக இருப்பாங்க அப்படின்னு வருது. இப்போ இந்த தொழுகையிலுங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த அர்த்தத்தை பொறுத்துங்களேன், அல்லாஹ்வுடைய அந்த தொடர்பில், அல்லாஹ்வோட அந்த இணைப்பில், அந்த உரையாடலில் அவங்க பணிவை பேணுவாங்க, அவங்க பணிவாக இருப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ இது வந்து நமக்கு அந்த தொழுகைங்கிறத பற்றின சிந்தனையும் மாற்றிரும், அந்த ஆயத்துடைய நமக்கு அந்த புரிஞ்சுக்கிற அந்த விதத்தையும் நமக்கு வந்து நல்லாவே முற்றிலுமாக வந்து ஒரு புது ஒரு கோணத்தை நமக்கு கொடுக்கும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த எனக்கு வந்து என்னுடைய கண் குளிர்ச்சி வந்து தொழுகையில் தான் இருக்குது அப்படின்னு இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து படிக்கும்போது இந்த ஹதீதையும் வந்து நீங்கள் இப்படி படிங்களேன், என்னுடைய கண் குளிர்ச்சி அல்லாஹ்வோட தொடர்பில் தான் இருக்குது, அல்லாஹ்வோட அந்த உரையாடலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? அப்போ நமக்கு இந்த வார்த்தைகளோட அர்த்தம் கற்றுக்கும் போது நம்மளுடைய அந்த சிந்தனை மாறிடும். ஏன்னா ஒரு மொழியிலேருந்து வேறு மொழியில் படிக்கிறோம்ல, அப்போ வந்து முழுமையான அர்த்தத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்துங்கிறது ஒளி அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதோடையும் இதை நீங்கள் வந்து பொருத்தி பார்க்கலாம். அப்போ அல்லாஹ்வுடைய தொடர்பில் தான் ஒளி இருக்குது, அதில் தான் நமக்கு வந்து ஹிதாயத்து கிடைக்கும். அல்லாஹ்வுடைய அந்த தொழுகையை தான் குறிக்குது. நான் அதுக்காக வந்து அர்த்தத்தை மாற்றி அல்லாஹ்வோட தொடர்புன்னு சொல்ல சொல்லலை, அதை நீங்கள் யாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நமக்கு புரிதலுக்காக அந்த வார்த்தையில் ஒரு முதன்மையான அர்த்தத்தை வந்து இங்கே நான் வந்து உங்களுக்கு மேலே தூக்கி காட்டுறேன். இது உடனே வந்து குரான் தொழுகைக்கு மாற்று அர்த்தம்னு நீங்கள் யாரும் தப்பாக விளங்கிக்கக்கூடாது. சலாத்துங்கிற வார்த்தையில் இந்த இருக்க ஒரு முதன்மையான ஒரு அழுத்தமான ஒரு அர்த்தம். அடுத்து தொழுகையோட அழைப்பு இருக்குல்ல, அதோடு இதை வந்து பொருத்தி பாருங்களேன். ஹை அல சலா அப்படின்னு சொல்லும்போது வாங்க தொழுகைக்கு அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி இருக்குன்னா, வாங்க அல்லாஹ்வுடைய பேசலாம், அல்லாஹ்வுடைய உரையாடுறது, அல்லாஹ்வோட தொடர்புக்கு வாங்க அப்படின்னு அழைக்கிறது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் படிக்கிற மற்ற இடங்கள்லையும் இந்த அர்த்தத்தை வந்து நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய விளக்கம் கூடுதலாக கிடைக்கும். சுட்டி காட்டுறதுக்காக நான் சில ஹதீதுகளை வந்து அதிலிருந்து நான் சொல்கிறேன். தொழுகை சரியாக இருந்தால் அது எல்லாமே சரியாயிருங்கிற அந்த ஹதீது இருக்குல்ல, திர்மிதியில் வர ஹதீத், அதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹ்வுடைய தொடர்பு சரியாக இருந்தால் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தோடு பொருத்தி பார்க்கும்போது நமக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விளங்கும். தொழுகையோட முக்கியத்துவம் கொஞ்சம் வேறு மாதிரி புரிய ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான ஹதீத் வந்து புகாரில் இருக்குன்னு நினைக்கிறேன். புகாரி முஸ்லீம் ரெண்டுலேயும் இருக்குது. அதாவது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு காரியம் என்ன, ஒரு செயல் என்ன அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட் கேட்கப்படுது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சலாத்தை அதோடைய வக்தில் சரியான நேரத்தில் தொழுவுறது தான் அப்படின்னு. இதை கூட நீங்கள் வந்து அல்லாஹ்வோட அந்த உரையாடலை வந்து கரெக்டான நேரத்தில், அல்லாஹ்வோட அந்த தொடர்பை வந்து கரெக்டான நேரத்தில் நிறைவேற்றுறது தான், அந்த அந்த செயலை செய்கிறது தான், தொடர்பு கொள்வது தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதலான விளக்கங்கள் கிடைக்கும்.
அப்புறம் அந்த குர்ஆன் ஆயத்து இஸ்த இஸ்தஇனு பிஸ் சப்ரி வஸ் சலாத்தி, அதாவது உதவி தேடுங்க சப்ரின் மூலமாகவும் தொழுகையிலும் அப்படின்னு. இதை கூட வந்து அல்லாஹ்விடம் கேட்டு உரை அந்த தொடர்பின் மூலமாக உதவி தேடுங்க அப்படிங்கிற அர்த்தம். அப்போ நீங்கள் எல்லாரும் நீங்கள் ஏற்கனவே படித்து தெரிஞ்சு வச்சுருக்க ஹதீஸ்களையோ இல்லை அந்த குர்ஆன் வசனங்கள்லையோ அந்த அர்த்தத்தை வந்து முழுமையாக விளங்கிக்கிறதுக்கு இந்த வார்த்தை வந்து இந்தந்த கண்ணோட்டத்திலையும் நீங்கள் அதை பொருத்தி நிதானமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழுகையை பற்றின அந்த பார்வை வந்து ரொம்ப அதிகமாகவே மாறிடும். இது எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோன்னா, முதல்ல நம்ம செய்கிற வேலை என்ன, அது அது என்னன்னு தெரிஞ்சால் தானே அதை வந்து கரெக்டாக செய்கிறதா இல்லையா, அதை தரத்தை உயர்த்துறதா, அதை ஒழுங்குபடுத்துறது எல்லாமே வரும். வெறும் வந்து ஒரு எக்ஸசைஸ் செய்கிறவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் தொழுகைனா அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம், அல்லாஹ் முன்னாடி நின்று என்ன நம்ம என்ன ஒரு உடற்பயிற்சி மாதிரி செய்கிறது இல்லை இல்லை தொழுகைங்கிறது. தொழுகைங்கிறது ரொம்ப ஆழமான விஷயம். நம்ம அல்லாவோட வந்து அல்லாஹ்வை நினைக்கணும், அல்லாஹ் வந்து துதிக்கணும், அப்படி நிறையா விஷயங்கள் அதில் வந்து இருக்குது. அல்லாஹ்வை புகழணும், அல்லாஹ் வந்து தஸ்பீஹ் செய்யணும், நம்மளுடைய அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ்கிட்ட நம்ம வந்து நிறைய விஷயங்களை கேட்க வேண்டியது இருக்குது. இப்படி தொழுகையில் வந்து பல அம்சங்கள் இருக்குது. அப்புறம் தொழுகை வந்து எப்படி நம்ம நம்ம பாவங்களை அழிக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, ஒருத்தர் வந்து தினமும் அஞ்சு வேளை வீட்டு பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது, அதில் அவர் குளித்து அவர் தூய்மை அடைஞ்சு வந்தாருன்னா அவர் மேலே அழுக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் தான் தொழுகை அப்படின்னு. இப்போ தொழுகையில் வந்து தொழுகையை நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்கணுன்னா, அது வந்து நம்மளை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், நம்மளை வந்து நம்ம பாவங்கள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு விஷயம். இப்படி நிறையா தொழுகைக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம தொழுகை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் முத முத முதல் விஷயமா. நம்ம தொழுகையை நம்ம தரத்தை உயர்த்தணும். முதல் விஷயம் நம்ம பார்வை மாறணும். தொழுகை எப்படிப்பட்டது, நமக்கு எப்படிப்பட்டது. ஒரு நீங்கள் பாவத்துக்காக போய் அல்லாட்ட போய் மன்னிப்பிக்கிற விஷயமா எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாம் எல்லாமே ரசூலா சொல்லி கற்று கற்றுத்தந்த விஷயங்கள் தான். இப்போ தொழுகை நமக்கு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுல ஒரு நல்ல சிந்தனை இருக்கணும். நம்ம அதை வந்து ஒவ்வொருத்தரும் தனியாக யோசித்து அதை வந்து கரெக்டான ஒரு ஒரு பார்வை நம்ம முதல்ல அமைச்சிக்கணும். இப்போ இது வந்து சலாங்கிற வார்த்தையில் வந்து சாத் லாம் வாவ் இது ஒரு மூல எழுத்தாக வரும். இன்னொன்று வந்து என்னென்னா சாத் லாம் யா அப்படிங்கிறதையும் வச்சு இந்த இதிலிருந்தும் அர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அர்த்தம் கொடுக்கும்னா, சல்லைத்த அசா தஸ்லியா, அதாவது ஒரு பொருளை வந்து நமக்கு வேணுங்கிற மாதிரி வளைக்கிறதுக்கு நெருப்பில் போட்டு காட்டி அதை வளைப்பாங்கல்ல, அந்த நடைமுறைக்கு பேர் வந்து தஸ்லியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அதை அதை கொஞ்சம் சூடு ஏற்றி அதை வந்து கொஞ்சம் எந்த மாதிரி வளைக்கணுமோ அதுக்கேற்ற தன்மை கொண்டு அதை நம்ம வந்து நேர்படுத்தி வச்சுக்கிறது. இந்த மாதிரி காரியத்துக்கு காரியம்தான் அந்த மூல அர்த்தம். அப்போ வந்து சலாங்கிறது எப்படின்னா, அதை வச்சு அந்த அறிஞர்கள் சலா வந்து அந்த வார்த்தை வந்து சலாங்கிறது நம்மளை வந்து சீர்படுத்தக்கூடியது, நம்மளுடைய எண்ணங்களை சீர்படுத்துறது, நம்மளோட சிந்தனையை சீர்படுத்துறது படுத்துறது, இப்படி அந்த சலாங்கிறது இந்த விஷயங்களும் அதில் இருக்குது. அதன் மூலமாக நமக்கு இவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும். அப் இப்போ இந்த கண்ணோட்டத்தில் இப்போ படிங்களேன் நிறைய இடங்கள்ல, அதாவது தொழுகை வந்து உங்களுக்கு மானக்கேடான விஷயங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், அப்போ நம்ம தொழுகை வந்து எப்படி இருக்கணும், நம்மளை வந்து அது திருத்துற மாதிரி அந்த தொழுகையில் நம்ம அதை சரியாக செய்யும்போது அதோடைய அந்த தாக்கம் வந்து தொழுகைக்கு வெளியே இருக்கும்னு அர்த்தம். தொழுகை வந்து உங்களுக்கு ஃபாஹிஷாலேருந்து த தடுக்கும், உங்களை வந்து பாதுகாக்கும், உங்களை கெட்ட காரியங்கள் பக்கம் விடாதுன்னு சொன்னால், நம்ம தொழுகை வந்து சரியான தரத்தில் இருந்தால் தான் அந்த தொழுகையில் இருந்த அந்த தாக்கம் வந்து நமக்கு தொழுகைக்கு வெளியேவும் கிடைக்கும். இது வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. அதாவது எப்படி நம்ம தொழுகையில் இருக்கிறது நமக்கு வெளியே வருமோ, அதே மாதிரி தொழுகை எப்படி இருக்கணுங்கிறது வந்து நம்ம தொழுகைக்கு வெளியே இருக்கிறதும் அது முக்கியமான ஒரு காரியம்தான். இப்போ வெளியே ஃபுல்லாக எல்லா தப்பும் செஞ்சுட்டு தொழுகையில் போய் நம்ம சரியாக தொழுது எல்லாத்தையும் அழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா அதுவும் அப்படியும் செயல்படாது. அப்படி நம்ம அப்படி நம்ம செஞ்சோம்னா நம்ம தொழுகையில் போய் சரியான முறையில் தொழுவ முடியுமானா அது வந்து தொழுகை பயன் தருமாங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகமான விஷயந்தான். இதை வந்து சூரா மூமினூனில் மூணாவது ஆயத்து அல்லதீன ஹும் ஃபி சலாத்திஹிம் ஹாஷி ஊன், அதுக்கு அடுத்த ஆயத்தில் வந்து வல்லதீன ஹும் அனில் லஹுவி முரிதூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அவர்கள் தொழுகையில் பணியோடு இருப்பாங்க, தொழுகையை விட்டு வெளியே வந்து வீணான காரியங்கள் வீணான பேச்சுக்கள்லேருந்து அவங்க வந்து ஒதுங்கி இருந்துப்பாங்க, அதில் மூழ்கி போய் இருந்துட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது நம்ம ஈமானோட சம்மந்தப்பட்டதுன்னா அப்போ ஈமானின் அடிப்படையில் நம்ம மற்ற காரியங்களை அமைச்சுக்கிட்டால் தான் நம்ம தொழுகை ஒழுங்காகும். சலாத் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பற்றி ஒரு போதுமான பல கோணங்களில் பல கண்ணோட்டத்தில் நம்ம உதாரணங்களையும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சலாத்துக்கு தயாராகிறது இருக்குல்ல, அங்கேருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது எப்படி தொழுகைக்கு தயாராகிறது அப்படின்னு. இப்போ தொழுகைக்கு தயாராகிறது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். எப்படின்னா ஒது செஞ்சு தயாராகும், கரெக்டாக? யா ஒது ஒது இல்லாமல் தொழுகை இல்லை. ஆனால் நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒது எல்லோரும் செஞ்சிடறோம். இதோட ஆரம்பத்திலேருந்து நீயத்து தான் வந்து இந்த தொழுகையை வந்து என்ன சொல்கிறது அழகாக்குது. நமக்கு நீயத்து எவ்வளோ அவசியம்னு தெரியும். இப்போ ஒது எடுக்கிறோன்னா அது தொழுகைக்குன்னு நீ நீ ஒதுவுன்னு எண்ணத்தில் எடுத்தால் தான் அந்த அது வந்து ஒதுவாகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம சுத்தமாக யோசிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, அதே அதே அந்த நியத்தோடு சேர்த்து நம்ம இன்னும் அழகு அழகாக நினைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம யாரை போய் பார்க்க போகிறோம், நம்ம யாரை போய் பேச போகிறோம், இது யாரோடான அந்த நேரம், இது யாருக்கான அந்த நேரம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கூடுதலான ஒரு அழுத்தம் நமக்கு வேணும் நம்ம நியத்தில். அப்போ வந்து நம்ம யா ஒரு நண்பரை பார்க்க போல், நம்ம வந்து வாப்பாவை அம்மாவை இப்படி நம்ம பார்க்க போல், அப்போ வந்து நம்ம அல்லாவோட முன்னாடி போய் நிற்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம தயார் செய்கிற விதங்கள் இருக்குல்ல, அதுலேயும் மாறணும். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னோட ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவரோட கொஞ்ச நாள் தங்கியிருக்க ஒரு ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ வந்து இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி. அப்போ வந்து அவர் தொழுகைக்கு மட்டும் தனியாக ஒரு ஆடை வச்சுருப்பார். வீட்டில் எப்பெல்லாம் தொழுவாரோ அப்போ வந்து அந்த ஆடையை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு, எப்படி சொல்கிறது, ரொம்ப அயன் பண்ண மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு தொழுவார். தொழுது முடிச்சுட்டு திருப்பி நார்மலான வீட்டில் இருக்க ஆடையில் வந்து இருப்பார். நம்ம பொதுவாக வந்து அப்படி பண்ணுறது இல்லைல்ல. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது வந்து எப்பயுமே செய்வார். எவ்வளோ அவசரமாக இருக்கு அந்த மாதிரி நேரங்களை தவிர்த்து, தொழுகை நேரம் தள்ளி போகுது இந்த மாதிரி நேரங்களை தவிர்த்து எப்பயுமே இரவு தொழுகையாக இருக்கட்டும், எல்லா நேரங்களும் என்ன பண்ணுவார்னா, இப்போ சண்டே வீட்டில் இருக்கார் அப்படின்னும் போது ஒரு நேரத்து நேர சூழல் வந்துச்சுன்னா காலைல எந்திரிப்பார், ஃபஜருக்கு அதை மாற்றி அந்த மாதிரி நேரம் தொழுதுட்டு திருப்பி அதை கழட்டி நீட்டாக மடித்து வச்சுருவார். திருப்பி லொஹர் நேரம் வரும், லொஹர் நேரத்துலையும் அதே காரியத்தை தான் செய்வார். அசர் நேரம் எல்லா தொழுகையிலையும் வெளியே போனால் அது வேறு, என்ன வெளியே நீட்டாக நீட்டாக தானே ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், அதே இதில் முடிஞ்சிருது. வீட்டில் இருந்தாருன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து அழகு அழகுபடுத்திக்கிட்டு தொழுவுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அவர்கிட்ட இருந்து நான் வந்து நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பெரும்பாலும் வந்து அந்தளவுக்கு ஒரு என்ன சொல் முயற்சி எடுத்து இல்லை மெனக்கெட்டு நம்ம வந்து தொழுவுறது கிடையாது. வீட்டில் தானே தொழுவுறோம் அப்படின்னு நினச்சி தொழுவுறோம். அல்லாஹ் அனுமதிச்சிருக்கான். இதுக்காக வந்து நீங்கள் வீட்டில் வந்து சாதாரணமாக தொழுவுறது வந்து தடை செய்யப்பட்டது அப்படிலாம் கிடையாது. தொழுவைக்குன்னு ஒரு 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 ஃபர்தான ஆடை இருக்குது. அந்த ஆடையை நீங்கள் நீ பூர்த்தி செஞ்சிட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் தொழுகை வந்து அந்த வரம்புக்குள்ளே தான் இருக்குது. ஆனாலும் அந்த காரியத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எப்படி இருக்குது? தொழுகைக்கு முன்னாடி நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படி, அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமூட்டின ஒரு விஷயம். இது எதுக்கு இந்த உதாரணம் சொல்கிறேன்னா, இதுலேருந்து நமக்கு நிறைய படிப்பினை எடுத்துக்கலாம். நமக்கு முடியுது அப்படின்னு சொன்னால், தொழுவ போகும்போது ஒரு நபரை சந்திக்க போகிறதுக்கான ஒரு முக்கியத்துவம் அவர் கொடுக்குறாருல. இப்போ அது என்ன காட்டுது? அவர் தொழுகைக்கு போகிறதுக்காக அல் அல்லாட தொழுவ போகிறவங்க போது அந்த ஒரு அழகா அழகாக போய் நிற்கணும் அப்படின்ற ஒரு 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 மெனக்கெடல் இருக்குது. இந்த மாதிரி மெனக்கெடல் நம்ம செஞ்சோம்னா நம்மளுடைய தொழுகையோட அந்த தரம் வந்து வித்தியாசமாயிரும். முதல்ல வந்து யாரை பார்க்க போகிறோங்கிற சிந்தனை இருக்கும். நம்ம வந்து அல்லாஹ் பார்க்க போகிறோம், நம்ம அல்லாஹ்விட்ட போய் நின்று பேச போகிறோம், அல்லாஹ்வை நின்று புகழ போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்காக நம்ம போய் ஒது எடுக்கிறோம். அப்போ வந்து அல்லாஹ் எப்பேற்பட்டவங்கிற எண்ண எண்ணத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். எப்படி வந்து கைகளை கழுவி ஒன்று ஒன்றா அந்த இல்லை அது ஒதுவில் இல்லை எப்படி ஒது எடுக்கணும் அப்படி தான் எடுக்க போகிறோம். அதை எடுக்கிற அந்த முன்னாடி அந்த நீயத்து இருக்குல்ல, அதில் ரொம்ப கவனமாக, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆடைகளை சரி செஞ்சுக்கிற விஷயங்கள்லையும் வந்து கவனம் கவனம் செலுத்தி நம்ம வந்து அதுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இது வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம தொழுகை தரத்தை உயர்த்துற அந்த விதம். நம்ம ஏன்னா நம்மளுடைய உள்ளம் வந்து ஒழுங்காகணும்ல, அல்லாஹ் வந்து கரெக்ட். அப்போ முதல்ல வந்து செய்ய வேண்டிய விஷயம் வந்து தொழுகைக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு தயார் செய்யுங்க. இது வந்து ஹதீதுலேயும் இருக்கிற விஷயந்தான், இது குரானிலையும் இருக்கிற விஷயங்கள் தான். எங்கே வருதுன்னா சூரா ஆராஃபில் வருது. அல்லாஹ் வந்து நம்மளை அழைத்து என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு மஸ்ஜிதுலேயும் வந்து உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கோங்க, நீங்கள் பள்ளிக்கு வரும்போது அலங் அழகுபடுத்திட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அல்லாஹ் வந்து அழகை நேசிப்பவன், அவன் வந்து அழகான விஷயங்களை வந்து விரும்புகிறவனாக இருக்கான். அப்போ வந்து நம்ம அல்லாஹ் முன்னாடி போய் நிற்க போகிறோங்கும் போது நம்மளால் இயன்ற அளவுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை அழகுபடுத்திக்கிட்டு நிற்கிறது வந்து ஒரு நடைமுறையாக வைக்கும்போது இதுதான் இங்கேருந்து தான் இந்த இது ஆரம்பமாகிறது. நம்ம தொழுகையோட தரத்தை உயர்த்துகிற அந்த விஷயம் ஹுஷு இங்கேருந்து நம்ம கற்றுக்க மேம்படுத்த ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு கூடுதலாக கேள்விகள் இருந்தாலும், நான் சொன்ன ஹதீதுகள்லாம் எல்லாமே வந்து புகாரி முஸ்லீம் அதில் கிடைக்கிறது தான். அதனால தான் நிறைய நம்பர்கள் நான் வந்து கோட் பண்ணல. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை கூடுதலாக ஏதாவது விளக்கம் இல்லை இந்த தொழுகை தொடரில் உங்களுக்கு இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் பதிவிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சால் அதுக்கான விளக்கத்தோடு நான் கொடுக்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. நீங்கள் கேட்குற கேள்விகள் மூலமாக கூட எனக்கு ஒரு புது புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம். அது மூலமாக மற்றவங்க பயன்பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பகுதியில் வந்து நம்ம வந்து தக்பீர்லேருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிப்போம். தக்பீர்னா என்ன, தக்பீர் தஹ்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல தக்பீர்னா என்ன, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் பார்ப்போம். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.